ஹலோ, நான் விராலிக்காடுங்க. வீரப்பன் சமாதியில் உக்காந்துட்ருக்கிறேன். அவரை பார்க்கவே முடியல. போலீஸ் ஏகப்பட்ட போலீஸு பாதுகாப்பு, ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. குழியில் இறக்கும்போது கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு கூட்டம், போலீஸு பாதுகாப்பு. வேணால் நல்லது செஞ்சாருங்க எல்லாத்துக்குமே. தமிழ்நாட்டுக்கு பூர்த்தியாக்கும் நல்லது செஞ்சார். நல்லா வளங்காட்டிலே தாங்க இருந்தார் முப்பது வருஷமாக நல்லா இருந்தாருங்க. வேணால் சமாதி கட்டுறதுக்கு விட மாட்டாங்கிறாங்க தீவிரவாதின்னு. நாங்களும் இந்த ஊர் தாங்க. விட மாட்டாங்கிறாங்க. ஒரு பொம்மை இருந்துச்சுங்க, அந்த பொம்மையை கூட எடுத்து போட்டு உடச்சி விட்டாங்க போலீஸுங்க.
அவர் இருந்த காலம் எந்த பகுதியில் அப்படி இருந்தது?
இருந்த காலம் செங்கப்பாடிங்க, கர்நாடகா. கர்நாடகா இங்கே இந்த ஊரில் பொண்ணு கட்டிருக்கிறாருங்க. அண்ணன் இவர் மாதையன், இவர் எல்லாம் இந்த ஊரில் பொண்ணு கட்டிருக்கிறாரு. அதனால் வந்து இது மச்சான மூட்டுக்காட்டிலேயே இங்கேயே வச்சுட்டாங்க. அங்கே சொந்த ஊருக்கெல்லாம் கொண்டு போகல.
அவரை பார்த்துருக்கீங்க?
நாங்கள் பார்க்க முடியலைங்க. பக்கம்தாங்க ஊர், அந்த ரோட்டாட்ட தான் ஊர். அங்கேருந்து ஒடியாந்து அந்த தண்ணிக்கு அந்த பக்கம்தான் கார்லேயே இருந்துச்சுங்க, இறக்கவே இல்லை. நைட்டு பதினோரு மணிக்கு வந்து கார்லேயே இருந்துச்சு. அப்புறம் அவர் வீரப்பா அவர் வந்து மாதையன் வந்து கா எட் பத்து பதினோரு மணிக்கு வந்தார். இறக்கிறதா இருந்தாலும் சுடுறதா இருந்தாலையும் புதைக்கிறதா இருந்தாலையும் காலையில் ஏழு மணிக்கு மேலே தான் எது வேணாலும் செய்யணும் அப்படின்ட்டாருங்க. அதனால் அந்த வந்த சவம் அப்படியே நின்று போச்சுங்க. காலையில் ஏழு மணிக்கு மேலே தாங்க அங்கேருந்து கையிலேயே தூக்கிட்டு வந்து அடக்கம் பண்ணாங்க. நாங்கள் பார்க்கவே முடியல. அத்தனை போலீஸு பாதுகாப்பு.
அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து அவரை ஆரம்பத்தில் ரொம்ப தப்பாக நினச்சேன். மக்கள் டிவியில் பார்த்தீங்கன்னா சந்தனக்காடுன்னு ஒரு நாடகம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவர் எவ்வளோ நல்லவர், மக்களுக்காக எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்கன்ட்டு. நான் சின்ன வயசில் எனக்கு பிடிக்காம தான் போச்சு. பக்கமாக இந்த நினைவு நாள் அப்போ ஒரு டைம் தே இந்த ப மேட்டூர் பக்கம் வந்தம்போது வந்தேன். வந்துட்டு போகும்போது இவரை ஒரு நல்லவராக கெட்டவராங்கிறது நான் அப்போ தான் நான் முடிவு பண்ணேன். ஒரு நினைவு நாள் அப்போ வந்தபோது ஒரு ஒரு தனி மனிதனுக்கு இவ்வளோ கூட்டம் வராங்கிறது நான் நினச்சி கூட பார்க்கல. இவ அவர் மேலே அரசாங்கம் இவ்வளோ பழி சுமத்தியும் இவ்வளோ தாக்க தாக்கம் எடுத்து முப்பத்தாறு வருஷம் போலீஸால் தேடப்பட்டு பிடிக்க முடியாமல் கடைசியில் சூழ்ச்சியால் அவரை கொன்னாங்க. அது ரொம்ப வருத்தம். அவருக்கு இன்ன வரையும் இது நாள் வரைக்கும் நான் எனக்கு ஒரே ஒரு ஆசை, மணி மண்டபம் கட்டணும் தான். வரவங்க போகிறவங்களெல்லாம் வெயிலே நின்றுட்டு கஷ்டப்படுறாங்க. யார் யாருக்கும் மணி மண்டபம் கட்டுறோம், இவருக்கு ஒரு மணி மண்டபம் கட்டினா நல்லாயிருக்கும். என்னோடய அப்பா என்னோடய அப்பாவுக்கு அடுத்து இவர் தான் நான் இன்ஸ்பிரேஷனாக பார்க்குறேன். போன வருஷம் வந்து வேண்டிகிட்டு போனேன் இவர்கிட்ட, எனக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிகிட்டு போனேன். இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சு, என் ஒய்ஃப் மாசமாக இருக்காங்க. அடுத்த டைம் வரும்போது நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன். I miss I miss Veerappanar.
First time நான் இங்கே வரும்போது என்னை அண்ணா தான் கூப்பிட்டு வந்தார். அவர் என்னோடய அண்ணா தான், அவர் என்னை கூப்பிட்டு வந்தார். வரும்போது எனக்கு தெரில, நானுமே சரி சும்மா போயிட்டு பார்த்துட்டு மட்டும் வரலாம் அப்படின்னு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் அவருக்கு இருக்காங்க. அந்த கோடிக்கணக்கான ஃபேன்ஸில் நாங்களும் அவருக்கு ஒரு பேர பசங்களாக நாங்களும் இருக்கோம்.
அவரை பற்றி எப்படின்னா காவேரி நீரை தரவே முடியாதுன்னு சொன்ன கர்நாடக அரசுக்கு ஒரு சவாலாக இருந்தார். இந்த மாதிரி ஒரு காவல் தெய்வம் வந்து நம்மளை விட்டு போனது கொஞ்சம் வருத்தத்துக்குரியது தான். இந்த மாதிரி அவரை ரோல் மாடலை வச்சு அவரோட பேர பசங்க நாங்களும் போராடுவோம். அவருக்காக அவர் பேரை சொல்கிற ஒரு தலைமுறைகளாக நாங்களும் இருப்போம். நன்றி.
மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஐயா மாவீரருடைய நினைவு இடத்துல வந்து நாங்கள் வந்து மரியாதை செலுத்தி வந்திருக்கோம். மிக மிக சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ஒரு காலத்தில் ஒரு நல்ல ஒரு மா ரொம்ப தலை நிமிர்ந்து இருந்து இருந்தோம். நாங்கள் பெருமைக்குரியவர்களாக இருந்தோம். இன்றைக்கு அதே நிலையில் நாங்கள் வீரப்பனை போல, பிரபாகரனை போல பெரும் தலைவர்கள் எங்கள் எங்கள் தமிழர்கள் இருக்கிறாங்கன்ற மிக மிக சந்தோஷத்தில் நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறோன்னு சொல்லிட்டு எங்களுடைய வாதத்தை முடிக்கிறோம்.
ஐயா வீரப்பன் ஐயா வந்து நமக்கு கிடச்சது வந்து பெரிய பொக்கிஷம். நாங்கள் குழந்தையா இருக்கும்போது அவரோட அருமையெல்லாம் எங்களுக்கு தெரியலை. அவர் அவர் இறந்த பிறகு தான் வரலாறுலாம் படிக்கும்போது அவரை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தாமல் விட்டோங்கிறதுலாம் புரியுது. அவர் வந்து வீரப்பன் ஐயாவை குற்றம் சொல்லிகிட்டே இருக்காங்க எல்லாம், கட கடத்தல்காரன்ட்டு. ஆனால் அது வாங்குறவங்களாம் நாட்டுக்குள்ளே தானே இருக்காங்க, அவங்களாம் என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்ட்டு. ஆனால் அவர் அவர் இருக்கும்போது இங்கே பெண்களுக்கு வந்து நல்லா பாதுகாப்பு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பாதுகாப்புங்கிறதே இல்லை, மகளிருக்கு இங்கே பாதுகாப்புங்கிறதே இல்லை. ஐயா பேரை சொன்னாலே வந்து நடுங்குவாங்களாம் அந்த ஏரியாவில் அப்படின்னு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதை அதில் பயன்பெற்ற பெண்களையும் நாங்கள் பார்த்து பேசினோம். ஐயா இருந்தால் இது மாதிரி எதுவுமே நடக்காதும்மா இங்கே அப்படின்னு பெண்கள் சொல்கிறாங்க. இப்போ அவர் இல்லாத வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப இழப்பாக இருக்குது. பெண்களுக்கு வந்து அவர் ஐயா இல்லாதது ரொம்ப இழப்பாக இருக்குது.
வணக்கம், என் பேர் முருகன். நான் பெங்களூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன். ஐயா இருக்கிற வரைக்கும் பெங்களூரில் எந்த ஒரு கலவரமும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லாத இருந்தது. தண்ணி பிரச்சனை கூட இல்லாத இருந்தது. இப்போ தமிழ்னா கண்டா அங்கே பெங்களூரில் நிறைய வெ வெறுக்கிறாங்க. நான் இப்போ கே எது எது கேட்டாலும் பெங்களூருக்கு ஓடி, பெங்களூர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஓடிப்போ ஓடிப்போ அப்படின்றாங்க. எது கேட்டாலும் காணா காணா பேசணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க எங்களை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஐயா இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி ஒரு தொந்தரவு அந்த ஒரு பிரச்சனையே இல்லாத இருந்துச்சு. நன்றிங்க. வீர அவர் ஐயா இருக்கக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் எந்த கலவரமுமே இல்லைங்க. அவங்கவுங்க பார்த்துன்னு அமைதியாக இருந்தாங்க. இப்போ எல்லாருக்கும் பயம் இருந்தது. இப்போ வந்து பயமே இல்லாத ஆகிட்டு இருக்குது பெங்களூரில். எங்களுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஐயனை அழிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி வருத்தமும் இருக்குது. அதுக்காகத்தான் வருஷம் வருஷம் வந்து ஒரு நன்றிகள் நன்றி கடனுக்கோசரம் வரோங்க.
வந்து எப்போவுமே கடவுளாக மதிப்பேன் வீரப்பனாரை. வருஷம் வருஷம் அவருடைய பிறந்தநாள், நினைவு நாள் எல்லாம் வந்து எவ்வளோ வேலையாக இருந்தாலும் நான் வந்து அனுசரிப்பேன், அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குவேன். அவருடைய புகழ் வந்து, நான் வயசில் சின்ன பையன் தான் இருந்தாலும் எனக்கு புகழ், அவருடைய புகழ் நிறையா தெரியும் வெளியில்.
அவர் காட்டுக்குள்ளே வந்து அவர் தமிழ்நாடு அரசு தீவிரவாதின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் மக்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்காங்க. காட்டுக்குள்ளே இருந்தாலும் நிறைய ஏழை குடும்பத்தை வாழ வச்சுருக்காங்க.
இப்போ ஒரு அரசு பயங்கரவாதி, கடத்தல்காரர் அப்படின்னு சொன்ன ஒரு மனுஷனுக்காக இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுதுன்னா அது எதனாலயா?
இல்லை, அது அரசு சொல்லுதுன்னா அது மக்கள் சொல்லணும். மக்கள் வந்து மக்களுக்காக இந்த பக்கம் கோவிந்தப்பாடி பாலாறு பக்கம்லாம் எடுத்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஏழைங்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாரு. அவர் பயங்கரவாதின்னு சொல்கிற அளவுக்குலாம் அப்படி இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ஐயாவை மாதிரியே மீசை எல்லாம் வச்சு ஐயாவை மாதிரியே துணியெல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
ஐயா மேலே அவ்வளவு பக்தியாக இருக்கு.
ஐயாவோட ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக அவருடைய பற்று நாங்கள் பதினஞ்சு ஆண்டு காலமாக பற்றாக இருக்கிறோம். இப்போ இன்றைக்கி வந்து அவருடைய இருபத்தி ஓராவது ஆண்டு நினைவு நாள் அஞ்சலி செலுத்துறதுக்காக மேச்சேரியிலேருந்து வந்திருக்கிறோம். எப்பயுமே நம்ம ஊரில் பார்த்தா நம்மளை வந்து வீரப்பன் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இவரை வந்து பேபி வீரப்பன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்குவாங்க. அதனால் ஒவ்வொரு ஆண்டுமே அவருடைய அக்டோபர் பதினெட்டு நினைவு நாள் அன்னைக்கு நாங்கள் இங்கே வந்து கலந்துக்கிட்டு ஐயாவுக்காக அஞ்சலி செலுத்திட்டு போகிறது எங்களுடைய வழக்கம். இப்போ என் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு முந்நூறு பேர் இது மாதிரி ஒரு மீசை ஒரு நண்பர்கள் இருக்கிறாங்க. எல்லாமே வந்துட்டு இருக்கிறாங்க லைனில். இப்போ அவங்க எல்லாம் ஒன்றா வந்து பின்னாடி நாங்கள் ஒரு பேட்டி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இருந்தாலும் நீங்கள் முன்னாடியே அட்வான்ஸாக எங்களை சந்தித்து பேச சொன்னீங்க. அதனால் எனக்கு ஒரு சந்தோஷம்.
இப்போ ஐயா மேலே பற்று வர்றதுக்கான காரணம்
அவர் வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஒரு நன்மை பண்ணதாக தான் எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிது. ஆனால் அவர் வந்து யாருக்கும் தீமையாக எதுவும் செஞ்சது மாதிரி எங்களுக்கு கருத்து தெரிவிக்கல. நாம் அவரை நேரில் பார்த்ததோ என்னங்கிறது தெரியாது. அந்த சந்தனக்காடு தொடர் மூலியமாக தான் அவருடைய அறிமுகம் நமக்கு கிடைச்சிது. அதை பார்க்கும்போது அவர் எல்லாமே நல்லது பண்ணத மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் அவர் மேலே எங்களுடைய பற்று. அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தாவே அந்த மீசையை வச்சு பார்த்தோன்னே ஆ ரைட்டு வீரப்பன் மாதிரி இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஜனங்க, அதாவது அவருடைய எங்களை பார்த்தோன்னே அவருடைய ஞாபகம் வரணும் ஜனங்களுக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள்.
அவருக்கு அடையாளம் அழியக்கூடாது.
ஆமாம் ஆமாம். அவன் எங்களை பார்த்தோன்னே பாரு வீரப்பம்மா மறையல, நம்மளை பார்த்தோன்னே பாரு அவர் மாதிரி இருக்கிறாரே அப்படிங்க, அது ஒரு பேர் எங்களுக்கு, அது அவ்வளோதான்.
அவர் மண்ணை விட்டு மறைஞ்சாலும் மக்களை விட்டு மறையல.
என்ன நினைக்கிறீங்க?
ஐயா பற்றி
ஐயாவை வந்து அரசு வந்து பயங்கரவாதி, கடத்தல்காரன் அப்படின்னு சொல்லுது.
ஆ.
ம் இந்த மாதிரி
ஆனால் ஐயாவை நிறைவு நாளுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடி இருக்காங்கன்னா அவர் வந்து மக்கள் மத்தியில் நல்லவராக தானே இருக்கு.
அவர் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது.
மக்களுக்காக என்ன தப்பு பண்ணல.
இவங்களே ஒரு இது பண்ணிட்டு சந்தனம் கட்டை கடத்தினாரு, அதை கடத்தினாரு, இவங்களை கடத்தினாங்க அப்படின்ட்டு பொய் பேசிட்டு இருக்கிறாங்க. சுத்தமான பொய் இது. அவர்லாம் வந்து நல்ல ஒரு மனிதர்.
தமிழுக்காக பாரா போராடின ஒரே ஆள் அவர் மட்டும்தான், வேறு யாரும் இல்லை.
ஆமாம், ஒரே ஆள் தான் பிரபாகரனும் வீரப்பனார் மட்டும்தான்.
திராவிட அரசாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஐயாவை வந்து ஒரு பயங்கரவாதி அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் மக்கள் மத்தியில் இருந்து காட்டிட்டு இப்போ தமிழ் தேசிய அரசியலில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அவர் வந்து வீரப்பன் அவர் வந்து தமிழ் தேசிய தலைவராக வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அதை பற்றி
தமிழ் தேசிய தமிழ் தேசத்துடைய தலைவர் தான். ஏன்னா
பேசுங்க பேசுங்க, கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
ஏன்னா பொதுவாகவே வந்து தமிழர்கள் அப்படின்னு பார்த்தாவே எங்க மீனவர்களே எடுத்துக்கோங்களேன், ஜெயிச்சு வந்தா இந்திய வீரர். இதே மாதிரி மீனவர்களை இது பண்ணும்போதோ இல்லை நம்மளை வந்து எல்லை தாண்டி போய் கர்நாடகாவில் மரம் வெட்டினாங்கன்னு சொல்லி கொல்லும் போதும் நம்மளை வந்து தீவிரவாதிகள் மாதிரி தான் சித்தரிக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இது ஒரு பெரிய இனம், இந்த இனக்கூட்டம் வந்து வாழ்ந்து வளர்ந்து வந்துடக்கூடாது. ஏன்னா இது யானை வந்து ப ஒரு பலமான ஒரு மிருகம் யானை. அந்த ப அந்த பலத்தை வந்து ஒரு பாகன் கையில ஒரு கொடுத்துட்டு அந்த யானை நிற்குதுங்கும் போது ஒரு பலத்தை மறந்துடுது. அந்த மாதிரி தான் தமிழ் இனமே வந்து தன்னுடைய பலத்தை திராவிடர்கள் கையில கொடுத்துட்டு இன்னைக்கு முழிச்சுட்டு நிற்கிது. அப்படி இருந்த ஒரு இனத்திலிருந்து அங்கங்க தலைவர்கள் தன் இனத்தை காக்க, இப்ப தா தாத்தா வீரப்பனார் எடுத்துக்கிட்டா அவர் வந்து தம் த தம் நம்மளுடைய எல்லையை வந்து காத்தாரு, நம்ம காடுகளுக்குள்ள இருக்கிற எல்லைகளை காத்தாரு. அதனால அவரை அவரை போய் ஏன்னா எல்லைகளை நம்ம காடுகள்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை வந்து அழிச்சு கொளுத்து கடந்த இந்த திராவிடர்களுக்கு அச்சுறுத்தலா வந்ததுனால காடுகளுக்குள்ள போய் அவங்களால மரங்களை கடத்த முடியல, மிருகங்களை கொல்ல முடியல. அப்படிங்கும்போது அவர் வந்து இந்த திராவிடர்களுக்கு ஆனா தாத்தா வீரப்பனார் அவர்கள் வந்து ஒரு தீவிரவாதியாவோ பயங்கரவாதியாகவும் தான் தெரிஞ்சாரு. இன்னைக்கு அவர் இருந்திருந்தாருன்னா எத்தனையோ மாற்றங்கள் நம்ம தமிழ்நாட்டுல வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இந்த திராவிடர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர் அப்படின்ற போர்வையில தமிழ் இனத்தை காக்க வந்த எல்லாருமே அவங்கள பொறுத்த வரைக்கும் தீவிரவாதி, பயங்கரவாதி, நக்சலைட்டு, பிரிவினைவாதி அப்படின்ற ஒரு இதில் வச்சிருக்காங்க. இது எல்லாமே மாறும். எத்தனை நாள் வந்து பொய்யவே வந்து மக்கள் நம்பிட்டு இருப்பாங்க, ஒரு நாள் உண்மை தேடி ஓடுவாங்கல்ல. அப்படி ஒரு இனக்கூட்டத்தவே உண்மையை தேடி வரலாறை தேடி தன் தன் இனத்தின் தொன்மத்தை தேடி ஓட வைத்த ஒரு தலைவர், ஒரு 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 அரசியல் த கட்சி தலைவர் இருக்காருன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையாலுமே தமிழ் இனத்தின் தலைவர்கள் இவ்வளோ பேர் இருக்காங்களா, ஓ இந்த மாதிரிலாம் நடந்துச்சா அப்படிங்கிறது வந்து நமக்கு வெளிச்சத்துக்கு வந்துச்சு. எங்களை பொறுத்த வரைக்கும், தமிழ் இனத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஆயிரம் பெரியார்கள் இருக்காங்க, ஆயிரம் எங்கள் இனத்தை காத்த, எங்கள் மண்ணை மக்களை காத்த ஆயிரம் பேர் இருக்காங்க. இன்னைக்கு சாயந்தரம் பொதுக்கூட்டத்தில் அதுக்கான விளக்கங்களும் கொடுக்கப்படும் நினைக்கிறேன். எங்களை பொறுத்தவரை எங்கள் இனத்தை காத்த அனைத்து எங்கள் முன்னோர்கள் அனைவரும் தமிழ் இனத்தின் காவலர்கள், தமிழ் இனத்தின் தலைவர்கள் தான்.
இப்போ ஐயாவுக்கு பிறகு தமிழ்நாடு இழந்த மாநில உரிமைகள் இல்லைன்னா மக்கள் இழந்த உரிமைகள் அப்படின்னு
இப்போ நம்ம கேரளாலேயே இது டேம் கட்டுறாங்கல்ல, அதுவே கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு உரிமை இழந்தது தான். எல்லை நம்ம எல்லை தாண்டி நம்மளுடைய வளங்கள் கொள்ளை போகுது இல்லை, இங்கிருந்து மலைகளை வெட்டி காடுகளுக்குள்ளே போய் மலைகளை வெட்டி கொண்டுட்டு போகிறாங்கல்ல, அதுவே நம்மளுடைய உரிமை. உரிமைனா என்ன? நம்மளுடைய நிலம், நம்மளுடைய வளம், அதுதான் நம்மளுடைய உரிமை. அது ஒரு ஒரு இடத்துலையும் இழக்கப்படும் போதும் காப்பாற்றி நின்று அவங்க எல்லாருமே வந்து தீவிரவாதின்னு சொல்லி சொல்லி சுட்டு கொன்னுட்டாங்க, நக்சலைட்டுன்னு சொல்லி பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அப்போ அவருக்கு அவர் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு எத்தனையோ வளங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும். நம்ம கண்ணு முன்னாடியே மலைகளை வெட்டி கொண்டுட்டு போறாங்க. அப்படிங்கும்போது இதை நம்மளால தடுக்க முடியலல்ல. நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கு, அறிவு இருக்கு, போராடக்கூடிய குணம் இருக்கு, நம்மக்கிட்ட அறிவு சார்ந்த ஒரு கொள்கை கோட்பாடு எல்லாமே இருக்கா, நம்மளை இது எதுவுமே தடுக்க முடியல. ஏன்னா நம்மக்கிட்ட சார் நம்மக்கிட்ட அதிகாரம் இல்லை. இப்போ அந்த அதிகாரத்தை நோக்கி ஓடும்போது நம்ம இந்த எல்லாத்து இந்த துன்பப்பூட்டுகள் எல்லாத்துக்குமான சாவியும் அதிகாரத்தில் தான் இருக்குது. அந்த அதிகாரத்தை கையில் எடுத்துட்டோம்னா இது எல்லாமே தன்னை போல நின்றும்.
வணக்கங்களையும் பெருமதிப்பிற்குரிய ஐயா வீரப்பனார் அவர்களோட வீர வணக்கத்தையும் செலு செலுத்திக் கொள்கிறேன். மணி நீரும் மண்ணும் அணிநிழல் காடும் உடையது அரண்னு சொல்லுவார். இதில் முதலாவதாக எது நாட்டுடைய வளம், எது அரண் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மழை, மண், மலை, இதை மூணு சொல்லுவாங்க. அதில் மூணையும் கட்டி காப்பாற்றவர் நம்ம பெருமகனார் வீரப்பனார் ஐயா. அவருடைய இந்த நினைவு நாளில் அவருக்கு ஒரு வீர வணக்கம் செலுத்திக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீரப்பனாருடைய புகழை நிலைநாட்டினது நம்முடைய அண்ணன் பெருமதிப்புக்குரிய செந்தமிழன் சீனா சீமான் அவர்கள் தான். இவர் தான் இவருடைய புகழை ஒரு பயங்கரவாதமாக ஒரு தீவிரவாதியாக நினச்ச நம்ம வீரப்பனார் ஐயாவுடைய புகழை வேறு ஒரு வழியை மாற்றி கொண்டு வந்தவர் செந்தமிழன் சீமான் அவர்கள். அவர் தான் பெரும் பெருமான ஒரு பெரும் புயலான கேள்வியெல்லாம் வைப்பார். அந்த கேள்விக்கு இன்னும் யாராலையும் பதில் சொல்ல முடியாமல் இருக்குது. அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார், எல்லா மேடையிலும் சொல்லுவார். காட்டில் வெட்டினவர் ஐயா வீரப்பனார், அதை வாங்கினவங்க எங்கே இருக்காங்க, அவங்கள ஏன் பிடிக்கவே இல்லை அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார். அது எப்போ பிடிக்க போகிறாங்கன்னு தெரியல. அந்த கேள்விக்கு இன்னும் யாரும் பதில் சொல்லுவாங்கன்னே தெரியல. ஆனால் இதில் ஒரு தரப்பை மட்டும் வீரப்பன் ஐயா மட்டும் பெரிய பயங்கரவாதியாக தீவிரவாதியாக காட்டிட்டாங்க, தேச துரோகியாக காட்டிட்டாங்க. ஆனால் வாங்கினவங்கள பெரிய தலைவராக உருவாக்குறாங்க, எப்படி தலைவராக காட்டுறாங்க, அது என்னன்னு தெரியல. நன்றி.
இப்போ அரசு பயங்கரவாதின்னு சொன்ன ஒரு ஆளோட நினைவு நாளுக்கு ஃபேமிலியா வந்திருக்கீங்க, அது ஐயா மேல அப்படி என்ன ஒரு ஈர்ப்பு?
ம் ம் அதான் முன்ன சொன்னது தான், எனக்கு அண்ணன் சொன்னது தான், செந்தமிழன் சீமான் சொன்ன மாதிரி தான். தமிழர்களுக்கு இயல்பாகவே உயிர்ம நேயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. உயிர்ம நேயங்கிறது வெறும் மக்கள் மேலே இருக்கக்கூடிய நலன் மட்டும் கிடையாது. சின்ன சின்ன ஐந்தறிவு, அதை விட கீழே இருக்கக்கூடிய நாலு அறிவு, மூணு அறிவு, ரெண்டு அறிவு, ஓர் அறிவு இருக்கக்கூடிய மண்ணுலேருந்து மரம் வரைக்கும் எல்லாத்து மேலேயும் பற்று வச்சிருக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய ஈர்ப்பில் நான் கவரப்பட்டு அதை போற்றி கா கா காப்பாற்றினவர் வீர பெருமதிப்பினார் பெருமதிப்புக்குரிய வீரப்பனார் ஐயா. அவர் அந்த மலையை நேசித்தனால, அந்த மண்ணை நேசித்தனால, அந்த காடுகளை நேசித்தனால நான் இந்த அளவுக்கு ஈர்ப்பு கொண்டு ஐயாவோட நினைவு நாளுக்கு அவர் நான் தேடி வந்திருக்கேன். நன்றி.
ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் வந்து அவரை பயங்கரவாதின்னு சொல்லி ஒரு அப்படி ஒரு ஒரு பிம்பத்தை தான் காட்டிட்டு இருந்தான். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அவரை வந்து ஒரு தமிழ் தேசிய இனத்தின் ஒரு அடையாளமா ஒரு தலைவரா வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கு. இன்னைக்கு அவரை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்துறாங்க.
கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயம். நாம் தமிழர் எப்பயுமே வீரப்பனாருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. நாம் தமிழர் மட்டும்தான் ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த இதில் சீமான அண்ணா அவங்களுக்கு ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மக்களை இப்போ அரசியல் தெரியாத மக்களுக்கு வந்து அரசியல் கற்பிக்கிறோமா நாம் தமிழர் வந்து ஒவ்வொரு வருஷம் நான் வரும்போதும் சரி, இந்த வருஷம் சீமான் அண்ணா வராங்க, ரொம்ப நல்ல விஷயம்.
ஒவ்வொரு வருஷமும் அவங்க நாம் தமிழ்லேருந்து சில பேர் வந்து வீர வணக்கம் செலுத்துவாங்க. அது வருஷம் வருஷம் வந்தீங்கன்னா பார்க்கலாம். பாரபட்சம் பார்க்காம ஒரு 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 மனிதனுக்கு வீரப்பனார் ஒரு தனி மனிதனுக்கு உண்டான மரியாதையை வந்து நாம் தமிழர் வந்து வருஷந்தோறும் த தவறாமல் செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க ப பண்ணது கரெக்டு தான். நாம் தமிழர் பண்ணுறது கரெக்டு தான்.
ஆமாம். ஆனால் அவர் ஒரு நம்ம தமிழ் தேசியத்துக்கு ஒரு நல்ல தலைவர் தான் அவர். அவரோட அருமை வந்து புரியலை உங்களுக்கு அவங்களுக்கு. அவர் வந்து அவங்க இனத்துக்காக ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு இனத்துக்காக போராடினார். அதை போராடி அந்த உரிமையை பெற்று கொடுத்தாரு. அதுக்காக அவரை வந்து தீவிரவாதிங்கன்னு தவறான ஒரு முத்திரையை குத்திட்டாங்க அவருக்கு. இப்போ நமக்கு ஒரு போ ஏதோ ஒன்று கிடைக்கலன்னா சண்டை போட்டு வாங்குறோம்ல, அது மாதிரி தான் அவர் வந்து சண்டை போட்டு மக்களுக்கு வந்து வாங்கி கொடுத்தாரு. எங்கே தவறு நடந்தாலும் அவர் போய் தட்டி கேட்டார். அந்த தட்டி கேட்டதுனால அவரை தீவிரவாதின்னு சொல்கிறாங்க.
கூடிய திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகளாக இருந்தாலும் ஐயா இருந்த வரைக்கும் அவரை ஒரு பயங்கரவாதி, ஒரு கடத்தல்காரர் அப்படின்னு.
அப்படி அதெல்லாம் சும்மா சொல்லிட்டு இருந்தாங்க, சும்மா சும்மா சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து
அது
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து அவரை வந்து தமிழ் தேசிய இன தலைவர் அப்படிங்கிற மாதிரி அடையாளப்படுத்தி தமிழ்நாடு ஃபுல்லாக அவரை வந்து போற்றிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்க என்ன?
எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குதுங்க.
போற்றப்பட வேண்டிய தலைவர்.
ஆமாம், ஆமாங்க.
அவருக்கு முன் அவருக்கு பின் இந்த தமிழக அரசியல் களம் அப்படின்னா எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் களம் அவர் வணங்கிட்டு இருக்கிறது முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி தான். இப்போ வந்து முக்கியத்துவம் நாம் தமிழர் வராங்க, ஒரு வேல்முருகன் கட்சி அவங்களும் வராங்க. எல்லா அரசியல் தலைவரும் அனுசரித்து எல்லாம் பண்ணிக்கிறாங்க.
அப்போ திராவிட கட்சிகள் வந்து ஒரு தீவிரவாதி பயங்கரவாதின்னு வச்சிருந்த ஒரு மனுஷனை இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள், இப்போ வளர்ந்து வரக்கூடிய கட்சிகள் ஒரு தலைவராக பார்க்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆ தலைவர் அதான் அவர் அந்த புகழ் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால அவர் மறைஞ்சாலுமே அவருடைய புகழ் இருக்கிறதுனால தான் அரசியல் தலைவர் எல்லாமே அவரை வணங்குறாங்க.
இப்போ அரசு வந்து அவரை வந்து பயங்கரவாதி, ஒரு கடத்தல்காரர் அப்படின்னு பார்க்க
அரசு பல விதமாக சொல்லிட்டு போகிறாங்க. அரசு எதை எதோ திருடுறான் பண்ணுறான், அவன்லாம் எதுவுமே கண்டுக்கிறதில்ல. இவர் என்ன பெரிய தப்பு பண்ணிவிட்டார் அப்படிங்கிறத நமக்கு ஒன்றும் தெரியல. இப்போ அதை விட பல கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறான், என்னென்னமோ பண்ணுறான், அவங்கெல்லாம் விட்டுறாங்க. இவர் என்ன அப்படி பெரிய தப்பு பண்ணாருங்கிறது எங்களுக்கு தெரியாது. அதை நாங்கள் பெருசாக எடுத்து எடுத்துக்கிறதில்ல. அவர் வந்து நமக்கு எங்களை பொறுத்தவரை ஒரு நல்லது பண்ணார், அதனால் எங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம்.
நன்றி. இப்போ வீரப்பனாருக்கு முன் வீரப்பனாருக்கு பின் அப்படின்னா அந்த தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான மாற்றத்தை?
வீரப்பனாருக்கு முன் தமிழ்நாட்டில் கஞ்சா இல்லை, காட்டு பக்கம் அதிகமாக மான் வேட்டையோ யானை வேட்டையோ வீரப்பனாருக்கு முன் அது எதுவுமே இல்லை. ஆனால் வீரப்பனார் இல்லாத போது இப்பயும் காட்டுக்குள்ளே மான் வேட்டையிலேருந்து விலங்கு வேட்டையிலேருந்து எல்லாமே நடக்குது. ஆனால் அது அது வந்து அந்த அரசாங்கனுக்கு தெரியாது. காடே அழிஞ்சு போகுது. மலையை வெட்டுறாங்க, மலையை பாதி உடச்சி கல் எடுக்கிறாங்க. நம்ம நம்ம வீரப்பனார் இருந்தால் அந்த காட்டுக்குள்ளே போக எவ்வளோ யோசிப்பாங்கன்னு நமக்கு தெரியும். அவர் இல்லை, அவர் அவர் இல்லை இருந்த போதை விட இல்லாத போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திருட்டுகள் வந்து காட்டுக்குள்ளே அதிகமாக நடக்குது.
வீரப்பனாருக்கு முன் அடங்கியிருந்தாங்க, வீரப்பன் மறைந்த பிறகு எழுந்து நிற்கிறாங்க.
அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வாழ் முழிச்சதுக்குன்னு தான் சொல்லுவேன். அன்றைக்கி எங்கே இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி வாழ் முழிச்சு என்னென்ன செஞ்சுன்னுக்குறாங்க.
அப் அப்போ வந்து ஐயா இருக்கும்போது காட்டு வளங்கள் எதுவுமே கொல்ல போகலை, எல்லாமே அப்படியே இருந்தது. இப்போ வந்து காட்டு வளங்கள் எதுவுமே இல்லை, எல்லாமே சுரண்டி சாப்பிட்டுட்டாங்க. அது வந்து ஐயா இல்லாத ஒரு பெரிய குறை தான். அவர் இருந்தாருன்னா இது நடக்கிறதுக்கு ஒரு ஒரு சதவீதம் கூட உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் மலை வளம், காட்டு வளம் எல்லாமே அழிச்சிட்டாங்க அவர் ஐயா இல்லாதனால. இப்போ எதுவுமே இல்லை.
இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம தமிழர்கள்லாம் ஒற்றுமையாக இந்த இடத்துல வந்து இன்னும் அதிகமாக கூட்டம் சேரணும், ஒரு மாவீரருக்கு வந்து அஞ்சலி செலுத்தணும், அவருடைய இதில் வந்து நினைவகத்தில் வந்து பங்கு பெறணுன்ற நம்ம உலக மக்கள், உலகம் இருக்கிற தமிழர்கள்லாம் ஒன்றுபட வேணும். இவரை வந்து மேன்மேன்மை மேன்மேன்மை வீரப்ப நாயருடைய வீரத்தையும் புகழையும் நம்ம எடுத்து உரைக்கணும். இது என்னுடைய ஆசை, என்னுடைய இது அதுதான் ஐயா, என்னுடைய வேண்டுகோளாக நான் சொல்லி தெரிவிக்கிறேன்.